இந்த வீடியோக்காரங்களுக்கு எப்பா, ஒரு வீட்டில் வந்து ஐயா கவுண்டமணி ஐயா வீட்டில் வந்து அவர் சம்சாரம் இறந்துருக்காங்க. நீங்கள் வீடியோவை கொண்டு போய் ஒரு பூரா வாரவங்களை பூரா பக்கத்தில் போய் என்னன்னு கூட விசாரிக்க விட மாட்டீங்க, ஒரு பர்சனலில் பேச விட மாட்டீங்க. இல்லை தப்பாக நினச்சிக்கிறாங்க உங்களை. நான் வீடியோ எடுக்கிறவங்கள தப்பாக நினைக்காதீங்க. ஒரு வீட்டில் வந்து ஒரு இந்த மாதிரி ஆகி போச்சு, ஒரு காரியம் நடந்து போச்சு, நீங்கள் என்னங்கய்யா இப்படி பேர் போய் வீடியோ இப்போ பூரா சுற்றி சுற்றி கேமராவை போட்டு அவங்க வாரவங்களை போய் எடுக்க, அவங்க துக்க விசாரிக்க முடியல. அவர் எப்பயுமே வீடியோக்குள்ளே வரமாட்டார், பாவம் கவுண்டமணி சார். ஏன் அப்படி பண்ணுறீங்க? மனசு நம்ம வீட்டில் எப்படிலாம் இருந்து கேமரா கொண்டு வந்து எடுப்பீங்களா? இது மற்ற நேரத்தில் நீங்கள் வீடியோ எடுக்கிறது ரைட்டு, ஒரு சினிமாவிலையோ ஒரு மற்ற இதுக்கு வந்து நீங்கள் வீடியோ எடுக்கிறது ரைட்டு. ஆனால் ஒரு வீடியோக்காரவங்க வந்தால் பரவாயில்ல, ஊரே கிளம்பி வந்திருக்கீங்க. அவங்க வீட்டில் காரியத்தை பார்ப்பாங்களா, இல்லை உங்கள் கேமரா பார்த்து துக்கத்தை சொல்லுவாங்களா? மனசாட்சி வச்சுக்கோங்கய்யா. நான் கேமராமேன் உங்களெல்லாம் நான் தப்பாக சொல்லலை, இருந்தாலும் மனசு சங்கடமாக இருக்கிறதுனால தான் இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் வேணாம்யா, நீங்கள் வாரவங்களே எடுங்க. எப்போ பாரு அவங்க விசாரிக்க வந்தவர், இந்த தளபதி விஜய் அண்ணன் வந்தாலும் சரி, சத்யராஜ் அண்ணன் வந்தாலும் சரி, அவங்க கேமரா கொண்டு போய் துக்கத்தை விசாரிக்க விட மாட்டேறீங்க. கேமரா பக்கத்தில் கொண்டு போய் வச்சுக்கிறீங்க. வேணாம்யா, இது தவறான விஷயம்யா. அவங்க வீட்லேயே பாவம் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க கவுண்டமணி ஐயா வீட்டில். இதெல்லாம் தவறான விஷயம், வேணாம், தவறு பண்ணாதீங்க. ஐயா கவுண்டமணி ஐயாவோட மனைவி இறந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அவருக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு குழந்தையாகவும் ஒரு ஒய்ஃபாகவும் ஒரு அம்மாவும் இருந்தவங்க. ஆமாம், அவங்க இறந்ததில் ரொம்ப வருத்தம். கவுண்டமணி ஐயா, கடவுள் எப்பயுமே உங்களுக்கு துணையாக இருப்பார். உங்கள் ஒய்ஃபு எப்பயுமே உங்கள் பக்கத்துலேயே இருப்பாங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலிருந்து.